கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு பலத்த துருகம். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். நீதிமொழிகள் பதினெட்டு பத்து. தேவ ஊழியர் ஒருவர் தமது ஊழியத்தை நிறைவேற்றிவிட்டு காட்டு பாதையின் வழியாக தனியாக வீடு நோக்கி வந்து கொண்டிருந்தாராம். திடீரென்று எதிர்வந்த ஒரு கரடி ஒன்று இவரை மூர்க்கத்தனமாக விரட்ட ஆரம்பித்தது. அந்த ஊழியரும் பயந்து ஓடி ஓடி இளைத்து போனார். ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாத நிலையில் அப்படியே ஆண்டவரின் நாமத்தை சொல்லி ஜெபிக்க ஆரம்பித்தாராம். ஜெபித்தவுடன் அவர் கண்ணெதிரில் ஒரு பாறை தென்பட்டது. அதில் ஒரு சிறு பிளவு பட்டு இருக்கிறதை கண்டாராம். உடனே ஓடி அதற்குள் நுழைந்து மறைந்து கொண்டார். அந்த கரடியும் தன்னால் முடிந்த அளவு அந்த இடுக்கினுள் நுழைவதற்கு முயன்று தோற்று போனது. கோபமாக அந்த பாறையில் பல முறை முட்டியது. முடிவில் சோர்ந்து போய் வந்த வழியே திரும்பி போனதாம். பிளவுண்ட அந்த பாறையே கிறிஸ்துவின் நாமமாக தன்னை காப்பாற்றியதாக உணர்ந்து ஆண்டவரை துதித்தார் அந்த ஊழியர். தனது இருதயத்தின் நன்றி காணிக்கையாக இருதயத்தின் ஆழத்திலிருந்து அவர் எழுதிய பாடல்தான் பிளவுண்ட மலையே புகலிடம் ஈயுமே என்ற பாடல். இன்றும் அநேகரின் கண்ணீரை துடைத்து ஆறுதல் அளிக்கும் பாடலாக இந்த பாடல் பாடப்படுகிறது. நாமும் கர்த்தரின் நாமத்தை பயன்படுத்தி நமது ஆபத்து காலங்களிலும் நமக்கு பலவிதமான சோதனைகள் வருகிற நேரத்திலும் நாம் சஞ்சலம் நிறைந்த தருணத்திலும் துருகமாகிய கோட்டையும் அரணுமாயிருக்கிற நமது தேவனிடம் அடைக்கலம் புகுவோம், சரண் புகுவோம். அப்பொழுது கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்ற சுகமாயிருக்கிற வாழ்க்கையை நமக்கு கொடுப்பார். நம்முடைய தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள் என்று நாம் பாடி துதிக்கிறோம். அவரது நாமத்தின் மகத்துவங்களை நாம் சொல்லி முடியாதது. வேதத்தில் அவரது நாமம் பலத்த துருகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், அவரது நாமத்தை நம்பும் அவரது பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் அடைக்கலமும் பாதுகாப்பும் அரணுமாய் இருக்கிறார். ஆகவே வேதத்தை வாசிக்கும் போதும் ஜெபிக்கும் போதும் அவரது நாமத்தை சொல்லி சொல்லி நாம் ஜெபிக்கும் போது நமது வாழ்க்கையில் சுகத்தை ஆண்டவர் கட்டளையிடுகிறார். சுகமான வாழ்வை நமக்கு தருகிறார். சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நம் ஒவ்வொருவர் வாழ்விலும் நிறைவாய் கட்டளையிடுவாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உமது நாமம் பலத்த துருகமாய் இருக்கிறது கர்த்தாவே. நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்று சொன்னது போல, ஆண்டவரே, எங்களது வாழ்க்கையில் பலவிதமான சோதனைகள் வரும்போது உம்முடைய நாமத்தை நாங்கள் பற்றி கொண்டு துருகமாய் இருக்கிறவர் என்பதை நாங்கள் உணர்ந்து அந்த அதற்குள் நாங்கள் ஓடி சுகமாய் வாழ்வதற்கு எங்களுக்கு கிருபை செய்தருளும். இந்த நாளிலும் அப்படிப்பட்ட பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.